தங்கள் இல்லத்திலிருந்து Kalaignar தொலைக்காட்சியின் இந்த பட்டிமன்றத்தை ரசித்துக் கொண்டிருக்கின்ற கோடானு கோடி தமிழர்களே, உங்களுக்கு என் வணக்கங்களையும் உழைப்பாளிகள் தினமான இன்று என் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே நடுவர் அவர்களே, தலைப்பை சரியாக புரிந்து கொண்டார்களா என்கிற சந்தேகம் எனக்கு வருகிறது. ஒன்றை நான் மறுக்கவில்லை, எல்லா கோபுரங்களும் ஒரு செங்கலில் தான் தொடங்குகின்றன. சமூகத்தில் எல்லா செயல்களும் ஒரு தனி மனிதனால் தான் தொடங்கப்படுகிறது. ஆனால் கேள்வி அதுவல்ல, இறுதியில் வெற்றியை தீர்மானிப்பது எது? அது கோபுரமாக மாறுகின்ற பொழுதுதான் அது நாம் வணங்கக்கூடிய இடத்திற்கு இருக்கிறது. நம்முடைய உயிர் இருக்கிறது, இது என்ன தனியாக வந்ததா? ஆண் பெண்ணினுடைய கூட்டுத்தான் உயிர். ஐம்புலன்கள் இருக்கின்றன, அதனுடைய கூட்டுத்தான் இந்த உடல். ஐந்து பூதங்களின் கூட்டுத்தான் இந்த பிரபஞ்சம். ஆக உயிர், உடல், உலகம் எல்லாமே கூட்டு என்கிற பொழுது இங்கே எது தனியாக இருக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், அல்லது எது தனியாக ஜெயிக்க முடியும்? பாண்டவர்களுக்கு கௌரவர்கள், பாண்டவர்கள் ஒரு பக்கம், கௌரவர்கள் ஒரு பக்கம். ஆனால் கண்ணனோடு யார் கூட்டணி வைப்பது என்பது போட்டி. பாண்டவர்களோடு கண்ணன் கூட்டணி வைத்ததால் தான் பாண்டவர்களால் ஜெயிக்க முடிந்தது. ஆக கூட்டணி தான் வெற்றியை தீர்மானிக்கிறது என்று மகாபாரதம் சொல்கிறது. அடுத்து சொன்னார்கள், நான் இங்கே முடி திருத்தும் தொழிலாளியை பற்றி சகோதரி பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தூத்துக்குடியில் நடந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதற்கு முடி திருத்தும் தொழிலாளிகள் காரணம் என்று சொன்னார்கள். அதாவது எல்லாரும் போராடினார்கள், முடி திருத்தும் தொழிலாளர்கள் இனி யாருக்கும் நாங்கள் சவரம் செய்ய மாட்டோம், ஆங்கிலேயர்கள் யாருக்கும் சவரம் செய்ய மாட்டோம், ஆங்கிலேயர்களை ஆதரிப்பவர்களுக்கு சவரம் செய்ய மாட்டோம் என்று முடிவெடுத்ததனுடைய விளைவுதான் அந்த போராட்டத்துடைய மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது என்று எழுதுகிறார்கள். ஆக ஒரு போராட்டம் கூட கூட்டணியாக, கூட்டு முயற்சியாக மாறுகின்ற பொழுது அது ஜெயிக்கிறது. அப்துல் கலாமை பற்றி சொன்னார். அவருடைய அக்னி சிறகுகளை எடுத்து வாசித்திருப்பீர்கள், மறுபடியும் வாசித்து பாருங்கள். எஸ்எல்வி த்ரீ திட்டம், எஸ்எல்வி த்ரீ முதன் முதலையாக முதன் முதலாக ஒரு தோல்விக்கு பிறகு ஏவுகணை அனுப்பக்கூடிய அந்த திட்டம். அப்துல் கலாம் எழுதிய வார்த்தை என்ன தெரியுமா? அதில் எழுதுகிறார், தனி நபர் முயற்சிகள் என்ற அற்புதமான நூல் இலைகளில் நெய்யப்பட்ட உறுதியான துணி எஸ்எல்வி த்ரீ. இதான் அது இருக்க வாசகமே. தனி நபர் முயற்சிகள் என்ற அற்புதமான நூல் இலையில் நெய்யப்பட்ட உறுதியான துணி என்று எழுதுகிறார். அதாவது ஒவ்வொருவரும், அவர் மட்டும் உழைக்கவில்லை, அவர் பட்டியலிடுகிறார். விக்ரம் சாராபாய் தலைமையேற்று வழி, விக்ரம் சாராபாயை சொல்கிறார், தலைமையேற்று வழி வழிநடத்திய பேராசிரியர் தவனை சொல்கிறார், உடனிருந்து வழிகாட்டிய பிரகாஷை சொல்கிறார், சுதாகர் என்பவரை பற்றி சொல்கிறார், சிவராமகிருஷ்ணன் என்பவரை பற்றி சொல்கிறார், சிவகாமிநாதன் என்பவரை பற்றி சொல்கிறார். இவர்களுடைய உழைப்பினுடைய விளைவுதான் அந்த ஏவுகணை திட்டத்திலே நாங்கள் பெற்ற வெற்றி என்று அப்துல் கலாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறோம், தனிநபர் முயற்சியை விட கூட்டு முயற்சி தான் ஒரு வெற்றியை கொண்டு வரும் என்பதில் இரண்டாவது கருத்தே இல்லை.
எப்பொழுதுமே நல்ல கூட்டணியை ஆதரிக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.